மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம்தான். அதுக்காக மற்றவங்க நம்மளை கஷ்டப்படுத்தும் போது அமைதியாக இருக்கிறது ரொம்பவும் தப்பு. அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த கதை உங்களுக்காக தான். அழகான அந்த கிராமத்தில் ஒரு அழகிய நந்தவனம் இருந்துச்சு. அந்த நந்தவனத்தை கடந்தால் பக்கத்தூருக்கு சுலபமாக குறுக்கு வழியில் போயிடலாம். ஆனால் அந்த குறுக்கு வழியை யாருமே பயன்படுத்துறது கிடையாது. என்ன அவசரமாக இருந்தாலும் ரொம்ப தூரம் ஊரை சுற்றிக்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த குறுக்கு வழி பாதையில் ஒரு புத்து இருந்தது. அங்கே ஒரு நாகப்பாம்பு சீறிக்கிட்டு இருந்தது. அந்த பக்கமாக போகிறவங்களெல்லாம் கடிச்சிடும். அதுக்கு பயந்து தான் இது ரொம்ப நாளாக ரொம்ப வருடங்களாக நீடிச்சிட்டு இருந்தது. அந்த சமயம் பார்த்து அந்த ஊருக்கு முனிவர் ஒருத்தர் வராரு. அவருக்கு மிருகங்களுடைய பாஷைகள் தெரியும். அவங்க கூட பேசி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு தருவார், உதவி தருவார். ரொம்ப நல்லவர். அதனால ஊர் பொதுமக்கள் எல்லாம் அந்த பாம்புடைய நடவடிக்கையை சொல்லி தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த முனிவரும் பாம்பு கிட்ட பேசி அதை சம்மதிக்க வச்சிடுறாரு. அதாவது யாரையும் தீண்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வாக்கும் வாங்கிடுறாரு. அந்த பாம்பும் அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அந்த வழி போகிறவங்களுக்கு எந்த தீங்கும் செய்யறது கிடையாது. இப்போ ஊர் பொதுமக்களால் அந்த குறுக்கு வழி பாதையை பயன்படுத்த முடியுது. அந்த பொதுமக்களுக்கு தெரிஞ்சு போச்சு பாம்பு கடிக்காதுன்னு. அதனால அந்த சின்ன பசங்களுக்கு கூட, அந்த ஊர் சின்ன பசங்களுக்கு கூட அந்த பாம்பு மேலே இருந்த பயம் போயிட்டு கல்லால் குச்சிகளாலெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா புசு புசுன்னு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருந்த பாம்பு இப்போ ரொம்ப நலிவடைஞ்சு போச்சு. பல காயங்கள் வேற. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு அந்த முனிவரும் அந்த பக்கமாக வராரு. வந்தவர் அந்த பாம்பை பார்த்துட்டு, என்னப்பா இப்படி ஆயிட்ட அப்படின்னு கேட்குறாரு. அப்போதான் அந்த பாம்பும் சொல்லுச்சு, ஐயா நான் கடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சுட்டு சின்ன பசங்க கூட என் மேலே பயப்படுறது கிடையாது. எல்லாரும் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட விளைவு தான் இது அப்படின்னு சொன்னதும் அந்த முனிவர் கொஞ்சம் கோபமும் அந்த பாம்பு மேலே, எட முட்டாளா இருக்கியே, உன்னை அனாவசியமாக கடிக்க வேணான்னு தான் சொன்னேன். ஆனால் தற்காப்புக்காக உன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக சீண்டக்கூடாது தீண்டக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. உன்னை அனாவசியமாக தொந்தரவு செஞ்சு உனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக நீ உன்னுடைய குணத்தை காட்டுறதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொன்னார். ஆமாம், அதுதான் உண்மை. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் முதல்ல நம்ம மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்கிறதுங்கிறது ரொம்பவும் முக்கியம்தான். ஆனால் நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற சூழ்நிலையில அச்சச்சோ நம்ம இதை செஞ்சால் அவங்களுக்கு கஷ்டமாயிடுமே அப்படின்னுட்டு நம்ம அமைதியாக இருக்கோம் பாருங்க. அது நமக்கு நாமே செஞ்சுக்கிற ஒரு பெரிய துரோகம். அதை மட்டும் செய்யவே கூடாது. நம்மளை நம்மளும் காப்பாற்றிக்கணும், மற்றவங்க கிட்ட இருந்து மற்றவங்களுக்கும் தீங்கு செய்யாமல் இருக்கணும். இது ரொம்பவும் நல்லது. எப்போவுமே நீங்கள் எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதையே சிலருக்கு பெரிய நம்ம என்ன செஞ்சாலும் இவங்க கேட்க போகிறது கிடையாது, இப்படி தான் இருப்பாங்கங்கிற நினப்பில் உங்களை காயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கும் கஷ்டப்படுத்திக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இன்னும் மென்மேலும் நீங்களே உங்களை காயப்படுத்திக்கிற சூழ்நிலையில் நீங்கள் உங்களை தள்ளிடுவீங்க. அதனால் நேரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நல்லபடியாக இருக்கணும். நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.